வணக்கம் கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் சகோதரன் Santhosh. Blessed life in Christ video மற்றும் பாட்காஸ்ட் சீரீஸுக்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நாம் தொடர்ந்து கர்த்தரின் ஆசீர்வாதங்களை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை குறித்து தொடர்ந்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பிளெஸிங் அட் நூன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு வாரத்தின் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 5 நாட்களாவது மதியம் சரியான நண்பகல் 12 மணியிலிருந்து ஒரு 10-15 நிமிடத்திற்குள்ளாக ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும் முயற்சியாக கர்த்தருடைய கிருபையினால் கடந்த ஒரு மாதம் அளவும் இதை செய்ய கர்த்தர் உதவி செய்தார். அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நாம் நேற்று தசமபாகமும் நோவாவும் என்று அந்த தலைப்பில் நாம் சில காரியங்களை, சகோதரனே சகோதரியே, நாம் அதுதான் அப்படிதான் இருக்கு, பரவாயில்ல, அதை நம்ம திருப்பி கரெக்ட் பண்ணிக்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை குறித்து படித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் நடுவில் ஒரு சின்ன ஒரு பிரேக் வந்ததுன்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியலை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னோடு கூட இந்த எல்லா குறைவுகளோடும் நீங்கள் என்னை தொடர்ந்து இதை கேட்டு இதற்கு தந்து வருகிற ஆதரவுக்கு நான் முதலாவது ஆண்டவருக்கும் ரெண்டாவது உங்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம், நாம் ஆசீர்வதிக்கப்படுவது தேவ சித்தம் என்பதை குறித்தும் அதற்கு எப்படியெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை குறித்தும் அதெல்லாம் தொடர்ந்து படித்து கொண்டே வருகிறோம். இப்பொழுது தசம பாகத்துக்கு வந்தோம். அதில் தசம பாகத்துக்கும் நோவாவுக்கும் உள்ள தொடர்பை குறித்து நான் உங்களோடு கூட சொன்னேன். அதில் இன்னொரு காரியம் என்ன சொன்னோன்னா, அந்த எப்படி அவர்களுடைய நோவாவினுடைய பேழை அந்த ஜல பிரளயத்தில் எழுந்து வந்தது என்பதை குறித்து நம்ம படித்து, அந்த ஜலம் என்கிற இடத்துல ஆசீர்வாதம் என்ற வார்த்தையை போட்டு நம்ம வந்து ஆதியாகமம் 7வது அதிகாரம் 17, 18, 19, 20 வசனங்களை நாம் நேற்று தினம் நாம் தியானித்தோம். இன்னைக்கு அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் தியானிக்க போகிறோம். இப்போ அதில் ஏற்கனவே நேற்று நான் அந்த டிஸ்க்ளைமர் கொடுத்தேன். இன்றைக்கி அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் கொடுப்பதை பற்றி நம்ம படிக்கும்போது இதில் நான் வந்து எனக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்கறதில்ல. அது வந்து என்னுடைய நோக்கமும் இல்லை. ஏனென்றால் கொடுப்பது என்பது, ஆண்டவருக்கு கொடுப்பது என்பது அது வந்து ஆண்டவர் சொல்லி கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு விஷயத்துக்கு கரெக்டாக அதுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தசமபாகம் முதல்ல கொடுக்கணுமா வேண்டாமா? அந்த தசமபாகம் கொடுக்கணுமோ அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா, அப்போ அடுத்த நியாயமான அடுத்த கேள்வி என்ன வரும்? யாருக்கு கொடுப்பது? எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த நியாயம், அது பேர் என்ன, இந்த தசமபாகத்தை நியமிக்கும் போது அங்கு அவர்களுக்கு அந்த லேவியர்களிடத்தில் கொடுக்கும்படியாக ஆண்டவர் சொன்னார். ஆனால் அவர்கள் லேவியர்களுக்கு கொடுத்தா கூட அவர்கள் யாருக்கு தான் கொடுத்தாங்க? ஆண்டவருக்கு தான் கொடுத்தாங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ நம்முடைய தசமபாகம் கர்த்தருடையது என்கிற புரிதல் நமக்கு முதலாவது உண்டாக வேண்டும். இப்போ அடுத்த கேள்வி என்ன வரும் அப்படின்னா, என்னுடைய ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொல்லப்பட்டதுனால நம்ம கொண்டு போய் ஆலயத்தில் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால், எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற பணம் அல்லது ஆசீர்வாதம், அதில் வந்து நீங்கள் வந்து தசமபாகம் கொடுக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. அதை நீங்கள் வந்து எங்கே வேணாலும் கொடுக்கலாம். அதை வந்து உங்களை வந்து தடுப்பதற்கு யாருக்குமே உரிமை இல்லை. அதான் முதலாவது உண்மை. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கொண்டு போய் கொடுக்கலாம், அது வந்து அதை தடுக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கலான, அதாவது உங்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் நான் வந்து இதை உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படின்னால், ரெண்டாவது, என்னுடைய வாழ்க்கையில் நான் பயிற்சித்ததை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். அதுதான் முக்கியம். காந்தியடிகள் கிட்ட ஒரு அம்மா வந்து தன்னோட பையனை கூட்டிகிட்டு வந்துச்சான். கூட்டிகிட்டு வந்து, ஐயா என் பையன் ரொம்ப ஸ்வீட்டு சாப்பிட்றான், இவன் சாப்பிட்ற அளவுக்கு இதே இல்லை, அந்த குவான்டிட்டிக்கு அளவே இல்லை, கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள், அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் கிட்ட அந்த அம்மா கொண்டாந்து விட்டுச்சான். அப்போ காந்தியடிகள் என்ன சொன்னாராம், அப்படியாம்மா அப்படின்னு கேட்டுட்டு, சரி போயிட்டு அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாராம்.
அடுத்த வாரம் மிக தூரத்திலிருந்து அவர்கள் வந்து திரும்ப காந்தியடிகள் சொல்வதை கேட்பதற்காக பையனையும் கூட்டிகிட்டு அந்த அம்மா வந்துச்சு. அப்போ வந்தப்போ காந்தியடிகள் என்ன சொன்னாராம், தம்பி நீ வந்து ஸ்வீட்டெல்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, அது உன்னுடைய உடம்புக்கு நல்லதில்லை, அதனால் இனிமேல் ஸ்வீட் சாப்பிட்றத குறைச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை கேட்டவுடனே அந்த அம்மாவுக்கு டென்ஷன் எக்கச்சக்கமாக எகிரிருச்சு. அந்த அம்மாவுக்கு வந்து வெப்புராளம் தாங்க முடியாமல் காந்திக்கிட்டே கேட்டுருச்சு நேரடியாக, ஏன்யா இந்த வார்த்தையை நீங்கள் போன வாரம் சொல்லியிருக்க கூடாதா? நான் இவ்வளோ தூரம் இன்னொரு தடவை இவ்வளோ தூரம் வந்து கடைசியில் சாப்பிடாதன்னு இந்த விஷயத்தை தானே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய காந்தி அடிகள் கிட்ட சண்டைக்கே வந்துருச்சு. அப்போ அந்த அம்மாட்ட அவர் காந்தியடிகள் சிரிச்சுட்டே சொன்னாராம், அம்மா எனக்கும் இனிப்புனா ரொம்ப பிடிக்கும், நான் வந்து அந்த பையனுக்கு சொல்லணும்னா அதுக்கு முன்னாடி அதை நான் என்னுடைய வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ணோம்ல, அதனால் இந்த வாரத்தில் நான் வந்து என்னுடைய இனிப்பு என்னுடைய உணவில் சேர்த்துக்கொள்வதை வெகுவாக குறைத்து இந்த பையனுக்கு சொல்கிறதுக்காகவே நான் குறைச்சி அதை வந்து குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் இப்போ அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த பையன் வந்து ஸ்வீட்டு சாப்பிட்றத குறைச்சானா இல்லையாங்கிறத பற்றி நமக்கு தகவல் இல்லை. ஆனால் நம்ம இன்றைக்கி அந்த கதையை ஏன் இன்று 2020 31ஆம் தேதி அக்டோபர் 31ஆம் தேதி ஏன் இதை ஞாபகப்படுத்துகிறோம் அப்படின்னா, காந்தியடிகள் சொல்வதற்கு முன்பதாக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தினார். அப்போ செயல்படுத்தினதை சொல்லும் போது தான் அதுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்கிறது. இல்லைன்னா அரசியல்வாதிகள் கொடுக்குற வாக்குறுதி போல தான். ஆனால் வந்தால் இந்தியாவை தலைகீழாக மாற்றுவேன், அப்படியே ரோடெல்லாம் வந்து பொண்ணாக்குவேன், இந்தியாவை சிங்கப்பூர் ஆக்குவேன், மலேசியாவாக்குவேன்னு கதை விட்டுட்டு அது வந்து அந்த வார்த்தையை அவங்களும் நம்ப மாட்டாங்க, கேட்குறவங்களும் நம்ப மாட்டாங்க. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் அப்படிப்பட்ட ஒரு வெறுமன ஒரு பேச்சு கேட்கறதுக்காக நீங்களும் இதை கேட்க வரவில்லை. வெறுமனே ஏதோ எனக்கு ஏதோ தெரியும்னு அதை சொல்றதுக்காக நானும் இந்த நிகழ்ச்சியை நடத்தவில்லை. ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவருடைய சமூகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம் என்ற முயற்சியில் தான் நம்ம இதை படித்து கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்முடைய ஃபோக்கஸ். அப்போ இதில் நான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன ஃபாலோ பண்ணது அதை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நிச்சயமாகவே நம்புகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முதலாவது ஒரு காரியத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்பர் 1, தசமபாகம் கர்த்தருடையது. தசமபாகம் கர்த்தருடையது. ஆண்டவர் நமக்கு கொடுத்ததுக்கு ஆண்டவரே நீர் எங்களுடைய ஆதாரம் என்று நாம் அறிக்கையிட்டு அவரிடத்தில் நாம் முதலாவது கொடுக்கிறோம். எனவே அந்த தசமபாகம் கர்த்தருடையது. அதனால இது என்னுடையது, இது எங்களுடையது அப்படின்னு எந்த சபை பிரிவும் எந்த போதகரும் இதை கிளைம் பண்ண முடியாது. தசமபாகத்தை எப்படி கொண்டு போய் அங்கே கொடுக்கலாம் இங்கே கொடுக்கலாம் அப்படின்னு பிரசங்கம் பண்ணுற போதகர்கள், அப்படி பிரசங்கம் பண்ணுற போதகர்களை எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியை நல்லா கவனிங்க. நீங்கள் எங்கே தசமபாகம் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எங்கு ஆவிக்குரிய ஆகாரம் கொடுக்கப்படுகிறதோ அங்கே தான் நீங்கள் வந்து தசமபாகத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். அது வந்து ரொம்ப ஒரு இது நான் சொல்கிறது வந்து ஒரு பேசிக் காமன் சென்ஸ். இப்போ உதாரணமாக நான் நேராக போகிறேன், ஜங்ஷனில் வந்து ஆரியாஸ் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நான் பாட்டு மெதுவாக இந்த பக்கமாக தள்ளி வந்து பரணி ஹோட்டலில் வந்து நான் பில்லை கொடுத்து ஐயா நாங்கள் காசு பிடிங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல அவனும் அதுக்கு ஒத்துக்கிற மாட்டான். யார்? ஆரியாஸ் ஹோட்டல்காரனும் சாப்பிடாம போகிறதுக்கு, சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம போக விட மாட்டாங்க. ஒருவேளை அதிலிருந்து தப்பி வந்தால் கூட பரணி ஹோட்டல் அந்த பில்லை வந்து வாங்கிக்கிறதுங்கிறது நியாயம் இல்லை அடிப்படையில். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ நீங்கள் எந்த இடத்தில் ஆவிக்குரிய விதத்தில் போஷிக்கப்படுகிறீர்களோ அவர்களுக்கு நீங்க வந்து தசமபாகம் கொடுப்பது என்பது நியாயமானது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எப்பவுமே இது வந்து நம்பர் 1. நம்பர் 2, தசமபாகத்தை எங்கு நாம் செலுத்த வேண்டும் என்றால், தசமபாகம் கர்த்தருடையதுன்னு நம்ம பார்த்தோம். கர்த்தருடைய சுவிசேஷ பணி செயல்படும் இடங்களில் நம்முடைய தசமபாகத்தை விதைப்பது நமக்கு மிகுந்த ஆதாயத்தை தரக்கூடியது. அப்போ இது என்னது? ஒன்றை போட்டு பத்து எடுக்கிற லாட்ரி பிஸ்னஸா? இல்லை. நீங்கள் நல்லா கவனிங்க, நீங்கள் எப்போவுமே விதைக்கிறது கம்மியாக தான் இருக்கும், அறுக்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். 3 ஏக்கர் நிலத்தில் நீங்கள் வந்து நெல் விதைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு உத்தேசமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 50 மூட்டை நெல் விளையுதுன்னு வச்சுக்குவோம். 150 மூட்டை நெல்லை வந்து அறுத்து எடுக்கிறாங்க அப்படின்னா, அந்த 150 மூட்டை நெல்லை அறுத்து எடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு விதைச்சிருப்பாங்க? 150 மூட்டை விதைச்சிருக்க மாட்டாங்கல்ல? கண்டிப்பாக விதைச்சிருக்க மாட்டாங்க. மிக குறைந்த அளவில் விதைக்கிறோம், மிக பெரிய அளவில் அறுக்கிறோம் அப்படின்னா அது அப்படிப்பட்ட விளைச்சல், நல்ல விளைச்சல் எங்கு கிடைக்கும்? நல்ல நிலத்தில் தான் கிடைக்கும். அந்த நல்ல நிலம் என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம விதைச்சு பார்க்கணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. விதைத்து பார்க்கும்போது தான் சரி, இந்த இடத்துல நம்ம விதைக்கும் போது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது என்பதை கண்டு நம்ம என்ன செய்யலாம்? தொடர்ந்து அந்த இடத்தில் நாம் விதைக்கலாம். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நம்ம வந்து முதலாவது கர்த்தருடையது என்று பார்த்தோம். நாம் போஷிக்கப்படும் இடத்தில் நம்முடைய தசம பாகங்கள் செலுத்தப்பட வேண்டும் என்று பார்த்தோம். நல்ல நிலத்தில் விதைக்க வேண்டும் என்று பார்த்தோம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஒன்று, நம்முடைய தசம பாகங்களை ஆண்டவர் சொல்கிற இடத்தில் நாம் விதைக்க வேண்டும், அல்லது ஆண்டவர் சொல்கிற இடத்துல நாம் அந்த தசம பாகத்தை செலுத்த வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்படி கர்த்தர் சொல்றபடி நம்ம கீழ்ப்படிந்து நாம் செயல்பட்டோம் என்றால் நாம் குறைவுபடாமல் ஆசீர்வதிக்கப்படுவது என்பது மிக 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 நிச்சயம். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. அதற்காகத்தான் நமக்கு இப்படிப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆட்களை, ஊழியங்களை ஆண்டவர் ஏற்படுத்தி தருகிறார். அப்போ அந்த இடத்துல நம்ம விதைக்கும் போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, புதிய ஏற்பாட்டில் தான் வந்து டைத்தே இல்லையே, எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ இது வந்து பழையபடி ஸ்கொயர் ஒன்னுக்கு வரும். இவ்வளவும் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, புதிய ஏற்பாட்டில் தசமபாகமே இல்லை அப்படின்னு. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, தசமபாகம் என்பது ரொம்ப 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 அடிப்படையான ஒரு விஷயம். அதை போய் திருப்பி ஒரு தடவை சொல்லித்தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட அதை குறித்து சொல்லாமல் விட்டிருக்கலாம்.
என்றும் எனக்கு தோன்றுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ ஆண்டவர் சொல்கிறபடி நாம் விதைக்க வேண்டும். ஆண்டவர் சொல்கிறபடி நாம் கொடுக்க வேண்டும். கர்த்தருடையதை கர்த்தரிடத்திலும், தேவனுடையதை தேவனுக்கும், ராயனுடையதை ராயனுக்கும் நாம் செலுத்த வேண்டும். இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் கொடுக்கும்போது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் செயல்படும் போது, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் சொன்ன ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகும். அதுக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் என்ன சொல்கிறீரோ அதை நான் செய்கிறேன், நான் யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும், நான் வந்து ஏன்னா நம்ம காணிக்கை கொடுத்து தாங்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. இப்போ மிஷினரி ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க, ஆண்டவருக்காக ஊழியம் செய்யக்கூடிய சபைகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சமூக தொண்டு நிறுவனங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அப்போ இதிலெல்லாம் யாருக்கு கொடுப்பது? கர்த்தர் யாரிடத்தில் ஏவுகிறாரோ அவரிடத்துல கொண்டு போய் கொடுக்கணும். இதை கேட்டவுடனே ஒருவேளை பாஸ்டர்ஸுக்கு கோபம் வரும். என்ன கோபம் வரும்? இவன் வந்து சபையில் கொண்டு போய் கொடுக்க சொல்லாமல் அங்கேயும் இங்கேயும் கொண்டு போய் ஆண்டவர்கிட்ட கேளுன்னெலாம் சொல்கிறானே அப்படின்னு உங்களுக்கு கோபம் வந்தால், நீங்கள் வந்து என்கிட்ட கோவப்படுறத விட ஆண்டவர்கிட்ட போய் கோவப்படலாம். ஏன்னா நான் ஆண்டவருடைய வார்த்தையை தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன இடத்துல கொடுக்கும்போது தான் அது வந்து ஊழியர்காரர்களுக்கும் ஆசீர்வாதம், அதை கொடுக்கிற ஆண்டவருடைய ஜனங்களுக்கும் ஆசீர்வாதம். இன்னொன்று, நீங்கள் கொடுக்க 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 நீங்கள் வந்து குறைஞ்சு போக போகிறதே இல்லை. ஏனென்றால் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்கள் மடியிலே கொட்டுவார்கள் அப்படின்னு தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்போ நீங்கள் கொடுக்கறது எல்லாமே பல மடங்காக திரும்ப உங்களிடத்துல வந்து சேரும். அது நன்மையும் அப்படிதான், தீமையும் அப்படிதான். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து தசமபாகத்தை பற்றி சொல்லுகிறபடினால், நம்ம வந்து ஆண்டவருக்கு கொடுத்து குறைந்து போனவர்கள் யாருமே கிடையாது. ஏழைகளுக்கு நீ கொடுக்கும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ கர்த்தருக்கு கடன் கொடுக்குறேன்றாரு. இப்போ ஏழைக்கு கொண்டு போய் உன் தசம பாகத்தை கொடுக்கலாமா அப்படின்னா, கர்த்தர் உங்ககிட்ட திட்டமா பேசினாருன்னா நீ அதை செய்ய தான் செய்யணும்.
அப்படி ஆண்டவர் எப்படி வசனத்துக்கு இல்லாமல் பேசுவார்? இதில் நம்ம பேசுனது எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தையின்படி உள்ள காரியங்கள் தான். ஆகவே எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறவர்களாக இருக்கும்போது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது என்பது அது சந்தேகத்துக்கே இடமில்லாமல் அது அப்படி மட்டும்தான் நடக்க முடியும். வேற எப்படி நடக்க முடியும்? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ அடுத்த கேள்வி, 10% தான் கொடுக்கணுமா, அதுக்கு கூட கொடுக்கக்கூடாதா அப்படின்னா, அப்படி இல்லை. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுக்கலாம். ஆண்டவர் 10% அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணவர் இன்னைக்கு வரைக்கும் அதே இதில் தான் வச்சிருக்காரு. அவர் ஒன்றும் அடுத்த அமெண்ட்மெண்ட் போட்டு இந்த வருஷத்துல இருந்து தசமபாகம் என்பது 15% கூட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ண போகிறதில்ல. அது வருஷா வருஷம் நிதியமைச்சர்கள் தான் அதை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. டேக்ஸ் ரேட்டு, டேக்ஸஸ் ஸ்லாபெல்லாம் சேஞ்ச் பண்ணுறது யார்? நாட்டினுடைய நிதி அமைச்சர்கள். ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. அன்னைக்கு சொன்ன அதே 10% தான் இன்னைக்கு வரைக்கும் அதே தான். அதை கொடுக்கலாம், அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். இது எப்பவுமே அந்த காணிக்க போடுற நேரத்தில் சொல்லப்படுற வசனம். ஆனால் அப்படி கிடையாது. உற்சாகமாய் கொடுத்தல் என்பது வெறுமனே காசு கொடுத்தல் மட்டும் கிடையாது. உங்களுடைய நேரத்தை கொடுத்தல், உங்களுடைய கையில் இருக்கிற பொருட்களை கொடுத்தல், இன்னும் பல விதங்களில் நீங்கள் கொடுக்க முடியும். அதையும் தான் அது சொல்லுது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பம். அதற்கு தசம பாகம் என்பது நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். இதுவும் ஆண்டவர் இது ஒரு சஜஷனாக ஆண்டவர் சொல்லலை. இதுவும் ஒரு விதத்தில் ஒரு கட்டளை தான். கட்டளைகள் என்பது கீழ்ப்படிவதற்கே ஒழிய வசதி பட்டுச்சுன்னா கொடுப்போம் அப்படின்னு கிடையாது. வசதி இருக்கோ இல்லையோ தசமபாகம் கொடுத்தவர்கள் அவருடைய வாழ்க்கை முன்னேறியதை அவர்கள் அநேகர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படியே தான் நடத்துகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதனால் கொடுத்தவங்க யாருமே கெட்டு போனதே இல்லை. ஆண்டவருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். தெரியாத ஏமாத்துற ஆளுக்கு கொடுத்துட்டு ஒருத்தர் சொன்னார், நான் கடன் வாங்கினதில் தசமபாகம் கொடுத்தேன் சார் அப்படின்னாரு. கடன் வாங்கினதில் தசமபாகம் கொடுக்க சொல்லி ஆண்டவர் சொன்னாரா? ஆண்டவருடைய வார்த்தை அப்படி இருக்கா?
எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் பகுத்து பார்க்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். அதுக்கு நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நேரம் செலவழிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையோடு நேரம் செலவழிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரோடு நேரம் செலவழிக்க வேண்டும். இது நம்ம பேசுறது எல்லாமே கர்த்தரின் ஆசீர்வாதம். கர்த்தரின் ஆசீர்வாதத்தோடு அதில் வேதனை இல்லாத ஆசீர்வாதம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தொடர்ந்து நாம் அவருக்கு பிரியமாக ஜீவிக்க நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, தசமபாகம் கொடுத்தல் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று எங்களோடு கூட இடைப்பட்டபடினால் நமக்கு ஸ்தோத்திரம். நீர் சொல்லுகிற இடத்துல நாங்கள் எங்களுடைய தசமபாகங்களை கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளின்படி, உம்முடைய வார்த்தையின்படி, நீர் விரும்புகிறபடி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தசமபாகம் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களிலும் நாங்கள் உமக்கு பிரியமாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா துதி கன மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு சித்தமானால் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன்.